குழந்தை பாக்கியம் இல்லாதவா வில்வத்தினால சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணி அந்த வில்வத்தை சாப்பிட்டுன்னு வந்தவன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது. பெரிய டாக்டர் பெங்களூரில் குழந்தைக்கு பெரிய ஸ்பெஷலிஸ்டவா. நம்ம புஸ்தகத்தை பார்த்து ஃபோன் பண்ணா எனக்கு, நான் பெரிய டாக்டர் வந்து குழந்தையில ஸ்பெஷலிஸ்ட்டு, எனக்கு குழந்தை இல்லை அப்படின்னா, நானும் எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வந்துட்டேன், ஒரு நம்பிக்கை இல்லாமல் இருக்குது, உங்கள்கிட்டையும் நம்பிக்கை இல்லாமல் தான் பேசுகிறேன்னு நான் என்கிட்ட, உங்கள்கிட்டையும் நம்பிக்கை இல்லாமல் தான் நான் பேசுகிறேன், நீங்கள் இதுக்கு என்ன பணம் கட்டுறோன்னு சொல்லுங்கள், நான் கட்டிடுறேன், இதை நீங்கள் பண்ணிவிடுங்கன்னாவா. நீங்கள் பணமே கட்ட வேண்டாம்னு சொன்ன முதல்ல நம்பிக்கை இல்லாமல் பகவானிடத்தில் எது பண்ணினாலும் பலிக்காது. பகவானிடத்தில் நம்பிக்கை தேவை. நீங்கள் கிளம்பி நேராக வாங்கோ, முதல் வாரம் அர்ச்சனை பண்ணி இந்த வில்வத்தை கொடுக்குறேன் சாப்பிடுங்கன்னு சொன்னேன். மற்ற நாள் வார வாரம் உங்களால் வர முடியாது, பண்ணி நான் உங்களுக்கு அனுப்பி விட்றேன்னு சொன்னேன். ஒம்பது வாரம் அர்ச்சனை பண்ணால் பத்தாவது வாரம் மாசமாயிட்டாவா. பெரிய சாதனை அது. அவள் அழறா ஃபோன் பண்ணி என்ன விஷயம் புரியல, முதல்ல சொல்லிட்டேங்கன்னு நான் முதல்ல இல்லை, இன்றைக்கி தான் டாக்டர்கிட்ட செக் பண்ணினோம், கரு உண்டாயிருக்குன்னா அப்படின்னா ராமன் பிறப்பான்னு சொன்னேன்னா, ராமன் தான் பிறப்பான்னு சொன்னோன்னா பையன் தான் பிறந்தது அவளுக்கு. ஏன்னா பகவான் சத்தியமாக இருக்காருன்னு அர்த்தம். பகவானை பஞ்சமுக ஆஞ்சநேயரை நம்பிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொடுப்பாரா. அப்பேற்பட்ட உன்னதமான க்ஷேத்திரம் இந்த நம்ம வடகுடியில் வந்து சேவிக்கிறதுனால, ராமரும் சீதையும் சேவிக்கிறதுனால அயோத்தி போயிட்டு வந்த புண்ணியம் கிடைக்கிறது. வரப்பிரசாதியான பஞ்சமுக ஆஞ்சநேயர் தெற்கு திசையை நோக்கி இருக்கார் பஞ்சமுக ஆஞ்சநேயர் அங்கே. ஏன்னா சுவாமி தெற்கு திசையை நோக்கி தான் கிளம்பினார் சீதையை தேடுறதுக்காக. அதனால் ஒரு காலை நீட்டின்னு ஒரு காலை மடக்கின்னு இருப்பார் அங்கே பஞ்சமுக ஆஞ்சநேயர்.